சூரிய தேவன் புராண வரலாறு. மகாவிஷ்ணு தம் உந்தி கமலத்திலிருந்து பிரம்மாவை படைத்தார். பிரம்மா தன் படைப்பு தொழிலுக்கு துணை புரிய சப்த ரிஷிகளை உண்டாக்கினார். மகாவிஷ்ணு தம் உந்தி கமலத்திலிருந்து பிரம்மாவை படைத்தார். திருமாலின் ஆணைப்படி நான்முகன் அண்டத்தை தோற்றுவித்தார். அண்டம் ஒரே இருள் சூழ்ந்திருக்க ஓம் என்ற ஒளி பிறந்தது. அவ்வொளியிலிருந்து சூரியன் தோன்றினான் என்று மார்க்கண்டேய புராணம் கூறுகிறது. பிரம்மா தன் படைப்பு தொழிலுக்கு துணை புரிய சப்த ரிஷிகளை உண்டாக்கினார். அவர்களில் ஒருவர் மரீசி என்ற முனிவர். அவருக்கு மகனாக உதித்தவர் காசியபர் என்ற முனிவர். காசியபர் பதின்மூன்று மனைவிகளை மணந்தார். அவர்களில் மூத்த மனைவி பெயர் அதிதி. அவள் மகனே சூரியன் என்று கூறப்படுகிறது. உலகை பாதுகாக்கும் பொருட்டு நவக்கிரக குழு அமைக்கப்பட்டு சூரியனுக்கு தலைமை பதவி தரப்பட்டது. ஏழு குதிரைகள் பூட்டப்பட்ட ஒரு சக்கரமுள்ள ரதத்தில் சூரியன் மேரு மலையை சுற்றி வலம் வருகின்றார். அவருக்கு சாரதி அருணன் ஆவான். சூரியனுக்கு சமுங்கை, பிரபை, ரைவத இளவரசி, சாயாதேவி ஆகிய நான்கு மனைவிகள் உள்ளனர். சூரியனுடைய மகன்கள் வைவஸ்தமனு, யமன், அசுவினி தேவர்கள், பிரதவன், ரைவவஸ்தன். யமுனை என்ற மகளும் உண்டு.